Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Switzerland நாட்டில் இம்மாத இறுதிக்குள் எரி நட்சத்திர மழை பொழியும் எனவும் இதனை வெறும் கண்களால் கண்டு மகிழலாம் எனவும் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சூரியனை பூமி அசுர வேகத்தில் சுற்றி முடிக்க ஓராண்டு தேவைப்படுகிறது. சூரியனை சுற்றி வரும் போது குறிப்பிட்ட சில இடங்களுக்கு செல்லும் போது வால் நட்சத்திரத்தின் சிதறல்கள் பூமிக்கு மழையாக பொழியும். இது போன்ற ஒரு அரிதான நிகழ்வு Switzerland நாட்டில் இந்த மாதம் இறுதிக்குள் நிகழும் என விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். குறிப்பாக எதிர்வரும் பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய தினங்களில் எரி நட்சத்திரங்கள் மழையாக பொழியும். நள்ளிரவு பதினோரு மணி முதல் அதிகாலை நான்கரை மணிக்கு இடையில் இந்த காட்சி நிகழ வாய்ப்புள்ளது. சுமார் இருபது நிமிடங்கள் நீடிக்கும் இந்த நிகழ்வில் சுமார் ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து எரி நட்சத்திரங்கள் சுவிஸ் மண்ணில் மழையாக பொழியும். இக்காட்சியை பைனாக்குலர் இல்லாமல் வெறும் கண்களாலும் பார்க்கலாம். ஆனால் வெளிச்சம் இல்லாத இருண்ட இடங்களில் மட்டுமே பார்க்க முடியும். குறிப்பாக வாட் மாகாணத்தில் உள்ள பகுதியில் இந்த எரி நட்சத்திர மழையை துல்லியமாக பார்க்கலாம் என விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். டாப்.